ஹாய் டியூட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னுடைய பிஜி எக்ஸாமினேஷனுக்காக போயிருந்தேன். எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு, ரிசல்ட் வந்துடுச்சு. இன்றைக்கி தான் ரிசல்ட் வந்துச்சு. ஆல் கிளியர் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம் கூட இதை ஷேர் பண்ணிக்கிறது. அண்ட் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்தாக என்னால் வீடியோ எதுவும் நல்ல வீடியோ கொடுக்க முடியல. வீடியோ நான் எதுவும் போடல, அப்லோட் பண்ணல. இதுக்கப்புறம் கண்டினியூவாக என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து வீடியோ நல்ல கருத்துள்ள வீடியோ உங்களுக்கு வந்து வழங்குறதுக்கு நான் காத்துட்ருக்கேன். அதே சமயத்தில் வீடியோ போடாததுக்கு அதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன். அண்ட் ஒன் மோர் திங் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் த்ரீ மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா nattu kozhi pannai ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, புதுசாக வந்து தொழிலுக்கு வந்திருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வெளியும் போயிருப்பாங்க. ரிலேட்டிவ்ஸ் எதனாச்சும் சொல்லிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நிறைய கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் தொழிலை விட்டு வெளியே போயிருப்பாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இன்னும் வாழ்க்கையில் எப்படியாவது கஷ்டப்பட்டாச்சு வெற்றி பெறணும் சொல்லிட்டு போராடிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் கழுவி ஊற்றிருப்பாங்க, காரி துப்பியிருப்பாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எப்படியாச்சும் நம்ம வந்து வாழ்க்கையில் மேலே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு உரிய பதிவு இது. ஸோ நாட்டுக்கோழி பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன கண்டென்ட் பண்ண பார்க்க பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி பண்ணையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும், என்னென்ன சிம்பிளான விஷயங்களாக இருக்கணும், எது எதெல்லாம் இருந்தால் நம்ம ப்ராஃபிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு என்ன மாதிரியான உணவு வகைகள்லாம் கொடுக்கணும், தீவன மேலாண்மை பற்றி நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். அது வந்து ஒன்றில் கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ தீவன மேலாண்மை, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஷெட்டு இருக்கணும், சிம்பிளாக எப்படி ஷெட் இருக்கணும், அதை பற்றியான விஷயத்தை நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பற்றி பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோழிங்கள் தங்குறதுக்கான நம்ம இடவசதி வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். இடவசதி பார்த்தீங்கன்னா ஷெட்டு இருந்தால் போதும் உங்களுக்கு. ஷெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி உட்கார்ற மாதிரியான ஒரு பரண் வசதி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கணும் கண்டிப்பாக. அப்புறம் முட்டை போடுறதுக்கு அது மாதிரி தொட்டி கூட நீங்கள் ட்ரே வாங்கி கூட கட்டி விடலாம். இல்லை சிம்பிளாக அது மாதிரி காசு செலவு பண்ண முடியாதுன்னா சிம்பிளாக இது மாதிரி கோணி பையில கூட உள்ளே வைக்கல வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை அதில் வந்து இட்டுடும். இட்டதுக்கப்புறம் நீங்கள் எக்கை கலெக்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு பானையில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எக்கு நீங்கள் இது மாதிரி கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பரண், அதுக்கடுத்தது முட்டை போடுறதுக்கான ஒரு தொட்டி, அதுக்கப்புறம் எக்கு கலெக்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பானை. பானையில் மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணுங்கள், அதுதான் நம்மளுக்கு பெட்டர். அதுக்கப்புறம் தீவனம் கொஞ்சம் நைட் டைமில் கொஞ்சம் போடுற மாதிரி இருக்கும். மக்காச்சோளம், நம்ம பத்து ரூபா தீவனம் தான், அந்த தீவனத்தை தான் சொல்கிறேன். நீங்கள் பிராய்லர் கோழி தீவனத்தை சொல்ல, அந்த தீவனம் போடுறதுக்கு ஒரு ட்ரே. அதுக்கப்புறம் தண்ணி வந்து நம்ம கண்டினியூ வரதுக்கு தண்ணிக்கான ஒரு ஃபீடிங் வாட்டர் லெவல். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தோம்னா இதுங்களுக்கு தண்ணி நம்ம கண்டிப்பாக வச்சே ஆகணும். அதுக்கான ஒரு டேங்க்கு பெருசு, நாங்கள் ஒன்றும் பெரிய செலவுலாம் டேங்க்லாம் பண்ண தேவையில்ல. அழகாக ஒரு குண்டானத்துக்கு வைங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இது மாதிரி பைப்பில் கீழே வந்து உள்ளே போட்டுருங்க. ஒரு கல் கட்டி உள்ளே வச்சுருங்க. வாட்டரை மட்டும் இழுத்து விட்டால் போதும், அது மட்டும் கண்டினியூ வர வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் டேங்க் ஹைட் தூக்கி வச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இந்த பக்கத்தில் ஒரு பரன் கட்டியிருக்கேன். இவ்வளோ தான் கோழி பண்ணைக்கான தேவையான விஷயம், இவ்வளோ தான். அண்ட் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் யூஸ் பண்ணதுக்கு படுதா அது மாதிரி யூஸ் பண்ணணும். மேலே தூக்கி கட்டியிருக்கேன். இப்போதைக்கு கொஞ்சம் ஈவினிங் ஆனது கீழே இறக்கி விட்டுருவேன். ஸோ சளி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக அது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஷெட் அமைக்கிற முறை சிம்பிளாக பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கோழிங்களை உற்பத்தி பண்ணணுன்றதுக்காக பெரிய ஷெட்டு போட்டேன். முப்பதுக்கு இருபத்தி நாலு அப்படின்ற ஷெட்டு கொஞ்சம் பெருசாகவே கொஞ்சம் போட்டேன். ஆனால் நாட்டுக்கோழிக்கு இவ்வளோ பெரிய ஷெட்டு தேவையில்லாதது தான். ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது ஆரம்பத்தில், எனக்கு யாரும் கைட் பண்ணுறதுன்றனால எனக்கு தெரியல அது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பண்ண நீங்கள் ஒரு நூறு வைக்க வைக்க வளர்க்க போகிறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு வளர்க்க போகிறீங்களா, உங்களுடைய டிபெண்ட் அப்பான் குவான்டிட்டியை பொறுத்து தான் இருக்குது. உங்களுடைய குவான்டிட்டி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோழிங்களை வளர்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஷெட்டு நீங்கள் அமைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷெட்டு இது மாதிரி அமைச்சிக்கங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஷெட்டு எந்த பிளேஸில் இருக்கோ அந்த பிளேஸ்க்கு பக்கத்தில் நியர்பை லேண்ட் இருக்கா, இல்லை வீடு இருக்கா, அது மாதிரியான கம்ஃபர்டபுளான ஏரியாவா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் வேறு எதனா மாற்றி அமைக்கணுமா அப்படின்றது என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பக்கத்துனா என்னுடைய லேண்டில் தான் வச்சுருக்கேன். லேண்டில் வச்சுக்கிறதுனால பக்கத்தை ஃபுல்லாகவே அந்த பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பயிர், இந்த பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா பயிர் தான், இந்த பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பயிர் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னால் இப்போதைக்கு வெளியே விட முடியல. இந்த நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே விட முடியல. ஸோ அப்படின்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், மீன் வலை வாங்கின்னு வந்து கட்டிகிட்ருக்கேன். இதை பாருங்கள், ஃபுல்லாகவே வலை தாங்க இப்போ கவர் பண்ணியிருக்கேன். மேலே ஃபுல்லாக பாட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வலை தான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விதமான கிரேடு வலை இருக்குது. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ கிடைக்குது. அதுவே வேறு ஒரு வீடியோலாம் போட்டிருப்பாங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி அறுபது ரூபா. நானும் அந்த வலையை வாங்கி போட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். பாண்டிச்சேரியில் அதை விட ஒரு நூறுரூவா கம்மியாகவே கிடைக்குது, வாங்கிக்கலாம். அதை விட இன்னொரு பெட்டர் என்னன்னா தங்குஸ் வலைன்னு சொல்லுவாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆ இது பாருங்கள், இந்த வலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. அறுக்கலை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எவ்வளோ டெம்பர் இழுத்து கட்டலாம். இந்த வலை பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நானூறுரூவா தான். ஒரு கிலோ வாங்கினாலுமே போதும் உங்களுக்கு. எவ்வளோ தூரம் கவர் ஆகுது. கவர் ஆனது இல்லாமல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் மீந்து இருக்குது என்கிட்ட. இவ்வளோ வலை இருக்குது, இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு நம்ம வேறு வழியில் நம்ம அடித்து தான் வளர்த்தாகணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்னு அடிச்சிருக்கேன். இந்த சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படியே ஷெட்டில் இருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே ஒரு வலை போட்டிருக்கேன். ஃபுல்லாக கீழே இருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு வலை, வேறு எதுவும் உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக அதுமாதிரி போட்டு வச்சுருக்கேன். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா வலை அடிச்சிருக்கேன். அந்த பக்கம் அப்படியே கவர் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வரதுக்காக போயிட்டுருக்கு, பிளான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஷெட்டு கோழிங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு தீவனம் கண்டிப்பாக நீங்கள் வந்து asola தொட்டி இது மாதிரி போட்டே ஆகணும். அந்தாண்ட பக்கம் ஒரு asola தொட்டி இருக்குது, அதுக்கப்புறம் இது ஒரு asola பார்த்து, இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. ஓகேங்களா? மூணு asola தொட்டி போட்டு வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய கலர் டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இந்த அசோலாவுடைய கலரும் இதனுடைய கலரும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். Because ஏன்னா இதுக்கு மேலே நான் க்ரீன் ஷேட் போட்டு வச்சுருக்கேன். வெயிலுக்கு வெயில் படாது, அதனால் இந்த நல்ல கலரில் இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னும் எதுவும் மேலே போடலை, கவர் பண்ணல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப க்ரீனாக இல்லாமல் லைட்டாக பழுப்பு நிறத்தில் இருக்குது. மூணு தொட்டி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ வச்சு அஞ்சு ஆறு கிலோ வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு நல்லா குளிர்காலத்தில் ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நல்லா அதிகமாக வளருது. கோழிங்க நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுது. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அரைக்கீரைங்க போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே இது இந்த பக்கத்தில் இருந்து அதுவும் அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை தான் போட்டிருக்கேன். அவங்களுக்கு அப்பப்போ என்ன பண்ணோம், அடுத்தடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி பாசி விட்டுனா நல்லா வளர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் தீவன மேலாண்மை நல்லா நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நீங்கள் தீவன மேலாண்மையும் பண்ணல, நான் கடையில் வந்து வாங்கி போட்டுட்ருக்கேன் சார், காசு தான் செலவாகுது, எந்த விதமான ப்ராஃபிட்டும் இல்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் நம்ம சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை நீங்கள் வந்து கரெக்டாக சரிவர ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இருக்கும். ஸோ இப்போ இந்த சைட் பாருங்கள், அரைக்கீரை அறுத்து போட்டிருக்கோம். இதெல்லாம் அறுத்த அறுத்த பிளேஸு. இந்தாண்ட பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுனா இந்தாண்ட பக்கம் வளர ஆரம்பிச்சுட்டே இருக்கும். நம்ம மண்ணு கட் பண்ணி போட்டுகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி பண்ணிக்கோங்க. மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இதை வந்து நீங்கள் இது மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணையை ஸ்டார்ட் பண்ணீங்க, பண்ணையை வந்து உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் என்னுடைய நம்பர் நான் அதில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜில் கேளுங்க. மேக்ஸிமம் மெசேஜில் கேட்டிங்கன்னா எனக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் கால் எடுக்கலைன்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கொஸ்டின்ஸ் ஏதாச்சும் கேட்கணுன்னாலும் கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். நான் அதுக்கான பதில் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். வேறு ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் வீடியோவில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணி கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.